Eats Shakuba with love. சுவையாகவும் ஆரோக்கியமாகவும். ஒரே ஒரு கிழங்கு ரத்தத்தை சுத்திகரித்து நம்மளோட உயிரை காக்குதுன்னா அது பீட்ரூட். டயபெட்டிஸ் பேஷண்ட்டு பீட்ரூட் எடுத்துக்கிட்டாங்கன்னா தலை சுற்றும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி பண்ணி கொடுங்க. அவங்க ஒன்றும் இல்லை, பத்து கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஹெல்த். ஸோ அவங்க இந்த மாதிரி பீட்ரூட் சப்பாத்தியில் பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு இதில் பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் வேக வச்சுருக்கேன். அதை அரைச்சிடலாம். சைடில் வந்து நம்ம நார் கோதுமை மாவு கொஞ்சம், அது கூட சால்ட்டு, அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட்டு, இதை வந்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு நார்மலாக எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் ஃபைனலாக தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்கிறதுக்காக ஆயில் சார்ட் அவுட் பண்ணி தேர்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறம் சப்பாத்தி மாவை நல்லா திரட்டி நம்ம சப்பாத்தி பதத்தில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தோசை தவாவில் போட்டு நம்ம ஆயில் நார்மலாக ஆயில் சேர்க்குற மாதிரி சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு BeetrootChapathi ரெடி. ஸோ இது ஹெல்த்தியும் கூட. இன்கேஸ் உங்கள் வீட்டில் யாருக்காவது பீட்ரூட் பிடிக்காதுன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கும் பீட்ரூட் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணதுக்கப்புறம் அவங்க நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நார்மலாக ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்ருவாங்க, இது நாலு கூட சாப்பிட்டுப்பாங்க. அப்படி தான் ஹஸ்பண்ட் எக்ஸ்ட்ராவாக ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.